தோழர்களே, இயற்கை விவசாயி G.S.சீனுவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிறைமதி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி 28வது நாள் ஆகுது பயிர். இன்றைக்கி களை பறிக்க வராங்க. அதுக்கு தான் தேங்காய் புண்ணாக்கு 2 கிலோ, கடல புண்ணாக்கு 2 கிலோ, கடல புண்ணாக்கு 3 கிலோ, எள்ளு புண்ணாக்கு 2 கிலோ, நாட்டு சர்க்கரை அரை கிலோ, மொத்தம் 9 கிலோ தயார் பண்ணி வச்சுருக்கிறேன். 9 கிலோ இந்த ஒரு ஏக்கருக்கு தயார் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ விசிறி விட்டுட்டு களை பறிப்பாங்க. களை பறிக்கும் போது அதோடய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மொதல் இதுக்கு மீன் அமிலம் விட்டேன். மீன் அமிலம் விட்டு ஒரு 10 நாள் கழித்து அமிர்த கரைசலை விட்டேன். அமிர்த கரைசலை விட்டு இப்போ ஒரு 5 நாள் இருக்கும். 5 நாள் கழித்து இப்போ தேங்காய் புண்ணாக்கு, இந்த புண்ணாக்கு கலவை, இது புண்ணாக்கு கலவை வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லா புண்ணாக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கு. இது விசிறி விடணும். இப்போ மனுஷன் வந்து நம்ம 3 வேளை எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் பயிர்களுக்கும் நம்மளுடைய உணவு முறைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். பயிர்களுக்கு உணவு முறை 15 நாளுக்கு ஒரு டைம். இதே போல் தீனி வந்து நம்ம போட போட அதோடய வளர்ச்சி வந்து நம்ம பார்க்கலாம், கவனிக்கலாம். அதோடய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கவனிக்கலாம். இதே போல் கிளைகள் வரும். பக்க கிளைகள் ஒரு கணுவுக்கு 2-3 கிளைகள் வரணும். இந்த செடியில் பார்த்திங்களா 2 கிளைகள் வருது. அதே போல் ஒவ்வொரு செடியிலையும் 2 2 கிளைகள் வந்தால் தான் மகசூல் நல்லாயிருக்கும். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆண்டவனோட அருளால் எந்த அளவுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கிது. பறிக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டுட்டேன். போட்ட பிறகு இப்போ ஆட்கள் வந்து களை பறித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆளுங்கெல்லாம் களை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஏக்கர் பறிச்சுக்கிட்டு இன்னொரு 10 நாள் கழித்து வேப்பங்கொட்டை கரைசல் அடிக்கணும். நன்றி தோழர்களே.